Praise the Lord. இன்னைக்கு நம்ம சேனல்ல மோசேயின் வாழ்க்கை வரலாற்றின் பதிமூணாவது பாகம் தான் பார்க்க போகிறோம். இதன் முந்தைய வீடியோக்களோட லிங்கை கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், மறக்காம பாருங்க. அப்பதான் அந்த வீடியோக்களோட தொடர்ச்சி உங்களுக்கு புரியும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலையும் மறக்காம Subscribe பண்ணிக்கோங்க. இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட இரண்டாம் வருஷம் இரண்டாம் மாதம் முதலாம் தேதியில் கர்த்தர் சீனாய் வனாந்தரத்தில் இருக்கிற ஆசாரிப்பு கூடாரத்திலே மோசேயை நோக்கி, நீங்க இஸ்ரவேல் புத்திரர்கள் முழுமையாய் இருக்கிற அவர்கள் பிதாக்களுடைய வீட்டு வம்சங்களில் உள்ள புருஷர்களாகிய சகல தலைகளையும் பேர் பேராக எண்ணி தொகையேற்றுங்கள். இஸ்ரவேலில் இருபது வயது முதல் யுத்தத்திற்கு புறப்படத்தக்கவர்கள் எல்லாரையும் அவர்கள் சேனையின்படி நீயும் ஆரோனும் எண்ணி பார்ப்பீர்களாக. ஒவ்வொரு கோத்திரத்துக்கு ஒவ்வொரு மனிதன் உங்களோடு இருப்பானாக. அவன் தன் பிதாக்களின் வம்சத்துக்கு தலைவனாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு கோத்திரத்திலும் யார் யார் தலைவனாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் கூறினார். கர்த்தர் சொன்னபடியே மோசேயும் ஆரோனும் முதலாவது யுத்தத்துக்கு புறப்படக்கூடிய இருபது வயதிற்கு மேற்பட்ட புருஷர்களை எண்ணினார்கள். பின்பு பாளையத்துக்கு புறப்படக்கூடிய புருஷர்களை எண்ணினார்கள். கர்த்தர் லேவி கோத்திரத்தை மாத்திரம் எண்ண வேண்டாம் என்று கூறினார். அவர்கள் ஆசாரியனாகிய ஆரோனுக்கு பணிவிடை செய்யும்படி அவர்களை நிறுத்தவும் ஆசாரிப்பு கூடாரத்துக்கு முன்பாக அவனுடைய காவலையும் எல்லா சபையின் காவலையும் காத்து வாசஸ்தலத்தில் இருக்கிற பணிவிடை வேலைகளை செய்ய வேண்டும் என்று கூறினார். ஆரோனையும் அவன் குமாரரையும் தங்கள் ஆசாரிய ஊழியத்தை செய்யும்படி நியமித்தார். அந்த ஊழியத்தை செய்யும்படி சேருகிற அந்நியன் கொலை செய்யப்பட கடவன் என்று கர்த்தர் கூறினார். பின்னும் கர்த்தர் இஸ்ரவேலில் பிறக்கிற முதல் குழந்தைக்கு பதிலாக நான் லேவியரை இஸ்ரவேல் புத்திரரில் இருந்து எடுத்துக்கொண்டேன் என்றும் அவர்கள் என்னுடையவர்கள் என்றும் கூறி லேவி புத்திரரில் ஒரு மாதம் முதல் அதற்கும் மேற்பட்ட வயதுள்ள ஆண் பிள்ளைகளெல்லாம் எண்ணுவாயாக என்று கர்த்தர் கூறினார். அதன்படியே மோசேயும் எண்ணினார். பின்பு கர்த்தர் மோசே கிட்ட, லேவியர்களுக்குள்ளே கோகாத் வம்சமாகிய கோத்திரத்தார் அழிந்து போகாதபடி பார்த்துக்கோங்க. ஆசாரிப்பு கூடாரத்திலே பணிவிடை வேலைகளை செய்யும்படியாக முப்பது வயது முதல் ஐம்பது வயதுள்ளவர்களை எண்ண சொன்னார். மோசேயும் ஆரோனும் கர்த்தர் சொன்னபடியே அவர்களை எண்ணினார்கள். லேவியர்களுக்குள்ளே கோகாத் புத்திரர்கள் சாட்சியின் பெட்டியை எடுத்துக்கொண்டு வர வேண்டும் எனவும் அவர்கள் சாகாதபடிக்கு பரிசுத்தமானதை தொடாமல் இருக்க வேண்டும் எனவும் கர்த்தர் கூறினார். ஆசாரிப்பு கூடாரத்தில் கோகாத் சுமக்கும் சுமை இதுவே என்று கர்த்தர் கூறினார். கர்த்தர் மோசே கிட்டையும் ஆரோன் கிட்டையும் லேவியர்களுக்குள்ளே கோகாத் வம்சமாகிய கோத்திரத்தார் சாகாதபடிக்கு அவர்கள் பரிசுத்தமானவைகளுக்கு கிட்ட வரும்போது பரிசுத்தமானவைகள் மூடப்படும் போது அதை பார்க்கறதுக்கு உள்ளே வராமல் இருப்பார்களாக என்று கூறினார். பின்பு கர்த்தர் எரிச்சலின் காணிக்கை பற்றியும் நசரேய விரதம் பற்றியும் என்னென்ன செய்ய வேண்டும் என்று மோசேயிடம் கூறினார். மோசே வாசஸ்தலத்தை ஸ்தாபனம் பண்ணி எல்லாவற்றையும் பரிசுத்தப்படுத்தி முடித்த நாளில் இஸ்ரவேலின் பிரபுக்கள் யாவரும் காணிக்கைகளை கொண்டு வந்து செலுத்தினார்கள். கர்த்தர் மோசே கிட்ட, நீ ஆரோன் கிட்ட சொல்ல வேண்டியது என்னன்னா, நீ விளக்குகளை ஏற்றும் போது ஏழு விளக்குகளும் விளக்கு தண்டிற்கு நேரே எரிய வேண்டும் என்று போய் சொல்லுன்னு சொன்னார். அப்படியே ஆரோனும் அதன்படியே செய்து விளக்கு தண்டிற்கு நேராக ஒழுங்காக அதன் விளக்குகளை ஏற்றினார். பின்பு கர்த்தர் மோசேயிடம், லேவியர்கள் என்னுடையவர்களாய் இருப்பார்கள். அவர்கள் ஆசாரிப்பு கூடாரத்தில் பணிவிடைகளை செய்யும்படி அவர்களை இஸ்ரவேல் புத்திரரில் இருந்து பிரித்தெடுத்து லேவியரை ஆசாரிப்பு கூடாரத்திற்கு முன்வர செய்து இஸ்ரவேல் புத்திரரின் சபையார் எல்லாரையும் கூடி வர பண்ணி அவர்களை ஆரோனுக்கும் அவன் குமாரனுக்கும் முன்பாகவும் நிறுத்தி அவர்களை கர்த்தருக்கு அசைவாட்டப்படும் காணிக்கையாக செலுத்துவாயாக என்று கூறினார். கர்த்தர் கட்டளையிட்டபடியே மோசேயும் ஆரோனும் இஸ்ரவேல் புத்திரரின் சபையார் யாவரும் லேவியர்களுக்கு செய்தார்கள். லேவியர்கள் சுத்திகரிக்கப்பட்டு தங்கள் வஸ்திரங்களை தோய்த்தார்கள். பின்பு ஆரோன் அவர்களை கர்த்தருக்கு முன்பாக அசைவாட்டும் காணிக்கையாக நிறுத்தி அவர்களை சுத்திகரிக்க அவர்களுக்காக பாவ நிவர்த்தி செய்தான். அதன் பின்பு லேவியர்கள் ஆரோனுக்கும் அவன் குமாரனுக்கும் முன்பாக ஆசாரிப்பு கூடாரத்தில் தங்கள் பணிவிடையை செய்யும்படி பிரவேசித்தார்கள். லேவியர்களில் இருபத்தைந்து வயது முதல் அதற்கும் மேற்பட்ட வயதுள்ளவர்கள் யாவரும் ஆசாரிப்பு கூடாரத்தின் பணிவிடை செய்யும் சேனையிலே சேவிக்க வர வேண்டும் என்று கூறினார். பின்பு ஐம்பது வயதிற்கு மேற்பட்டவர்கள் வேலை செய்யாமல் திருப்பணி சேனையை விட்டு ஆசாரிப்பு கூடாரத்தின் காவலை காக்கிறதற்காக தங்கள் சகோதரரோட ஊழியம் செய்ய வேண்டும் என்றும் அதை தவிர அவர்கள் வேற எந்த வேலையும் சேவகமும் செய்ய வேண்டியதில்லை என்றும் லேவியர் செய்ய வேண்டிய வேலைகளை குறித்து கர்த்தர் மோசேயிடம் கூறினார். இஸ்ரவேல் புத்திரர்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட இரண்டாம் வருஷம் முதலாம் மாதத்தில் கர்த்தர் சீனாய் வனாந்தரத்தில் மோசேயை நோக்கி, இந்த மாதம் பதினாலாம் தேதியில் அந்தி நேரமான வேளையில் குறித்த காலத்தில் பஸ்காவை ஆசரிக்க வேண்டும். அதற்குரிய எல்லா கட்டளைகளின்படியையும் முறைமையின்படியையும் அதை ஆசரிக்க வேண்டும் என்று கூறினார். மோசேயும் இஸ்ரவேல் ஜனங்களிடம் பஸ்காவை ஆசரிக்கும்படி கட்டளையிட்டார். பின்பும் கர்த்தர் மோசேயிடம் யார் யார் எப்படி எப்பொழுது பஸ்காவை ஆசரிக்க வேண்டும் என்றும் சுதேசிக்கும் பரதேசிக்கும் ஒரே கட்டளையாக கூறினார். வாசஸ்தலம் ஸ்தாபனம் செய்யப்பட்ட நாளிலே மேகமானது சாட்சியின் கூடாரமாகிய வாசஸ்தலத்தை மூடிற்று. சாயங்காலம் ஆன பொழுது வாசஸ்தலத்தின் மேல் அக்கினிமயமான ஒரு தோற்றம் விடியற் காலை வரையும் இருந்தது. இப்படி தினமும் மேகமானது அந்த சாட்சியின் கூடாரத்தில் பகலில் மேகமும் இரவில் அக்கினி தோற்றமும் அதை மூடிக்கொண்டிருந்தது. அந்த மேகம் கூடாரத்திலிருந்து மேலே எழும்பும் போது இஸ்ரவேல் புத்திரர்கள் பிரயாணம் பண்ணுவார்கள். மேகம் எந்த இடத்தில் தங்குகிறதோ அந்த இடத்தில் இஸ்ரவேல் புத்திரர்கள் பாளையம் இறங்குவார்கள். மேகம் வாசஸ்தலத்தின் மேல் தங்கியிருக்கிற நாளெல்லாம் அவர்கள் பாளையத்தில் தங்கியிருப்பார்கள். மேகம் நெடுநாளாக வாசஸ்தலத்தின் மேல் தங்கியிருக்கும் பொழுது இஸ்ரவேல் புத்திரர்கள் பிரயாணப்படாமல் கர்த்தரின் காவலை காத்து கொண்டிருப்பார்கள். மேகம் சில நாள் மட்டும் வாசஸ்தலத்தின் மேல் தங்கியிருக்கும் பொழுது கர்த்தருடைய கட்டளைகளின்படியே பிரயாணப்படுவார்கள். இப்படியே இஸ்ரவேல் புத்திரர்கள் யாவரும் கர்த்தருடைய கட்டளைகளின்படியே பாளையம் இறங்குவார்கள். கர்த்தருடைய கட்டளைகளின்படியே பிரயாணம் பண்ணுவார்கள். கர்த்தர் மோசேயை கொண்டு கட்டளையிடுகிறபடியே கர்த்தருடைய காவலை காத்துக் கொள்வார்கள். கர்த்தர் மோசே கிட்ட சபையை கூடி வர வழைப்பதற்கும் பாளையங்களை பிரயாணப்படுத்துவதற்கும் உபயோகமாக இரண்டு வெள்ளி பூரிகைகளை ஒரே வெள்ளி தகட்டால் செய்து கொள்வாயாக என்று கூறினார். பின்பு அந்த பூரிகைகளை எப்படி ஊத வேண்டும், எதற்காக ஊத வேண்டும், எத்தனை முறை ஊத வேண்டும் என்று அதை பற்றி கர்த்தர் மோசேயிடம் கூறினார். பின்பு இரண்டாம் வருஷம் இரண்டாம் மாதம் இருபதாம் தேதியில் மேகம் வாசஸ்தலத்தின் மீதிலிருந்து உயர எழும்பிற்று. அப்பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் சீனாய் வனாந்தரத்திலிருந்து பாரான் வனாந்தரத்திற்கு பிரயாணமாய் வரிசைகளாக புறப்பட்டார்கள். கோகாத்தியர் பரிசுத்தமானவைகளை சுமந்து கொண்டு புறப்பட்டார்கள். இவர்கள் வந்து சேரும் முன்பு மற்றவர்கள் வாசஸ்தலத்தை ஸ்தாபனம் பண்ணுவார்கள். இப்படி அவர்கள் பிரயாணம் பண்ணி கொண்டு இருக்கும் பொழுது மோசே தன் மாமனாகிய ரெகுவேல் என்னும் மீதியானுடைய குமாரனான ஓபாவை பார்த்து, கர்த்தர் எங்களுக்கு தருவேன்னு எங்ககிட்ட சொன்ன இடத்துக்கு நாங்க இப்ப போய்கிட்டு இருக்கோம், நீங்களும் எங்களோட கூட வாங்க, உங்களுக்கு நன்மையை செய்வோம் என்றார். அதற்கு அவன், நான் வரக்கூடாது, நான் என்னோட தேசத்துக்கும் என்னோட இனத்தாரிடத்திற்கும் போகணும்னு சொன்னான். அதற்கு மோசே, நீங்க எங்களை விட்டு போக வேண்டாம், உங்களுக்கு நாங்க பாளையம் இறங்கக்கூடிய வனாந்தரத்தை பத்தி நல்லாவே தெரியும், அதனால நீங்க எங்களுக்கு கண்களை போல இருப்பீங்க, நீங்க எங்க கூட வந்தா கர்த்தர் எப்படி எங்களுக்கு நன்மை செய்வாரோ அப்படியே உங்களுக்கு செய்வார் என்று கூறினார். கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி அவர்களுக்கு இளைப்பாறும் இடத்தை தேடி காட்டும்படிக்கு அவர்களுக்கு முன்பாக சென்றது. அவங்க பாளையத்திலிருந்து பிரயாணம் பண்ணும்போது கர்த்தருடைய மேகம் பகலில் அவர்கள் மேல் தங்கியிருந்தது. பெட்டி புறப்படும் போது மோசே, கர்த்தாவே எழுந்தருளும், உம்முடைய சத்துருக்கள் சிதறடிக்கப்படுவார்களாக, உம்மை பகைக்கிறவர்கள் உமக்கு முன்பாக ஓடி போவார்களாக என்று சொல்லுவார். பெட்டி தங்கும் போது கர்த்தாவே அநேக ஆயிரவர்களாகிய இஸ்ரவேலரிடத்தில் திரும்புவீராக என்று சொல்லுவார். ஆமென். மீண்டும் அடுத்த வீடியோவின் மூலம் உங்களை சந்திக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆமென்.